அருட்பெருஞ்ஜோதி மஹா மந்திரம். அருட்பெருஞ்ஜோதி நாமம் அருட்பெருஞ்ஜோதி ரூபம் தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி சொரூபம் இயற்கை உண்மை ஏகதேச கடவுளாகிய நமது அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் சத்து. இயற்கை உண்மை விளக்கமாகிய அருளால் நிறைந்த பெருஞ்சோதி வடிவினராய் சித்து. உலக உயிர்களுக்கெல்லாம் விடய இன்பத்தையும் வீடு பேற்று இன்பத்தையும் அளிக்கக்கூடிய ஒப்பற்ற கருணை உடையவராய் ஆனந்தம். சத்து சித்து ஆனந்தம் நிறைந்த சச்சிதானந்த விளக்கத்தவராய் எங்கும் நிறைந்து விளங்குகின்றார்கள் நம் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் ஆவார். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்ஜோதி அபயம். Please kindly like, share, subscribe our channel, dear all. நன்றி.